மனிதனுக்கு மனிதன் அன்பு காட்டுவது குறைந்து மனிதனை மனிதனே அழித்து வாழும் சமுதாயமாக நம் மனித இனம் மாறிக்கொண்டிருக்கின்றது. பணம், புகழ், போதை, மண் மீது மோகம் கொண்ட சமுதாயமாக மாறிக்கொண்டே போகின்றது நம் சமுதாயம். நிலையில்லாதவற்றின் மீது கொண்ட மோகம் ஏன் நிலையான அன்பின் மீது நம்மால் வைக்க முடியவில்லை? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தீவிரவாதம், தேவையற்ற போர், வெடிகுண்டு கலாச்சாரம், மதச்சண்டை, இனச்சண்டை, அரசியல் சண்டை இவற்றையெல்லாம் நம்மால் மறக்க முடியாதா? அண்ணல் காந்தி பிறந்த மண்ணில் அகிம்சை இன்று இல்லை. அன்னை தெரசா பிறந்த மண்ணில் இன்று இரக்கம் அழிந்து வருகின்றது. புத்தன் பிறந்த மண்ணில் இன்று அன்பு குறைந்து வருகின்றது. அடிபட்டு கிடக்கும் ஒருவனை வேடிக்கை பார்க்கிறோமே தவிர அவனை காப்பாற்ற யாரும் முயற்சி எடுப்பதில்லை. நம்மிடம் தோன்றும் பாசமும் அன்பும் தேசப்பற்றும் இரக்க குணமும் இன்று தேய்ந்து கரைந்து கொண்டிருக்கின்றது. சுனாமி வந்தபோது நம்மிடம் இரக்கம் வந்தது. குஜராத் நிலநடுக்கத்தில் நம்மிடம் நேசம் வந்தது. பள்ளி குழந்தைகள் எரிந்து கருகிய போது நம்மிடம் பாசம் வந்தது. டெல்லியில் இளம்பெண்ணை பேருந்தில் சிலர் சீரழித்த போது நமக்கு கோபம் வந்தது. அதற்காக ஒவ்வொரு நாளும் பல உயிர்கள் நம் கண் முன்னால் இறந்தால்தான் நம்மிடம் நேசம் தோன்றுமா? பாவத்தினை செய்துவிட்டு கோவில் உண்டியில் பணத்தினை போட்டுவிட்டு பாவ மன்னிப்பு கேட்டால் நம் பாவத்திற்கு கடவுள் துணைக்கு வருவாரா? மாட்டார். நாட்டின் முன்னேற்றத்துக்கு உதவுவதை விடுத்து மண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் சண்டையிடுகின்றோம். அரசியல் நடத்த மதத்தை காரணம் கூறியும் இனத்தை காரணம் கூறியும் சண்டையிட்டுக் கொள்கின்றோம். பணத்திற்காகவோ மதத்திற்காகவோ இனத்திற்காகவோ எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் விட அன்பிற்காக வாழ மறந்துவிட்டோம். தாத்தா பாட்டியின் மடியில் படுத்துக்கொண்டு கதை கேட்ட காலம் மாறி இன்று தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் மூழ்கி கிடக்கின்றனர் நம் குழந்தைகள். கடிதம் என்பது தொலைதூரத்தில் இருக்கும் உறவுகளின் பாசத்தினை ஒரு காலத்தில் வெளிப்படுத்தியது. கடிதத்தின் முதல் வாக்கியமான நலம் நலமறிய ஆவல் என்பவை இன்று இருளாகி போனது ஏனோ? இன்று செல்போனிலும் இன்டர்நெட்டிலும் இமெயிலிலும் தொடர்வதுதான் பாசமா? கவிதையை நேசிப்பது, இசையை நேசிப்பது, தேசம் காக்க நேசிப்பது, விளையாட்டை நேசிப்பது, எதிர்பார்ப்பு இல்லாமல் ஏழைக்கு உதவுவது போன்ற சில செயல்கள் எங்கோ ஒரு மூலையில் மட்டுமே நடப்பது மட்டும் நமக்கு மகிழ்ச்சி அல்ல. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற பாதகங்களை செய்தவன் கூட நிம்மதியாக வீதியில் வலம் வருகிறான். ஆனால் அப்பாவி ஒருவன் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் படும் அவஸ்தை ஓர் அவலமான நிலை. மனிதனை மனிதன் நேசிக்கும் தன்மை குறைந்து துன்புறுத்தும் நிலை அதிகமாகிவிட்டது. குழந்தைகளின் கூட அன்பிற்கான அர்த்தம் மறைந்து போகும் நிலையை நாம் உருவாக்கிவிட்டோம். அது நீடித்தால் அன்பு என்ற வார்த்தை மறைந்து போய் எதிர்காலத்தில் அதனை ஏட்டிலே படிக்கும் நிலைமை ஏற்படக்கூடும். மனித நேயம் வளர அன்பெனும் நீர் ஊற்ற நாம் முயல வேண்டும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.